நான்காவது செய்தியாக AIMIM கட்சியின் தலைவர் ஓவைசி அவர்கள் பேசின ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு சார். அதில் அவர் சொல்றாரு, சுமார் 1.25 லட்சம் வக்ஃபு வாரிய சொத்துக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த 1.21 லட்சம் அந்த சொத்துக்களுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கிடையாது அப்படின்னு ஒரு காணொலியில் பேசியிருக்காரு. அது வைரல் ஆயிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது குறித்து இந்த வக்ஃபு ஆக்ட் இந்த மத்திய அரசு கொண்டு வந்ததுலேருந்து தொடர்ச்சியாக இது குறித்து பேசிகிட்டு இருக்கோம். இன்னொன்று, இந்த தமிழகத்தை பொறுத்தளவு ஷவுகத் அலி அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் வந்து இந்த வக்ஃபுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி, இந்த வக்ஃபுங்கிறது எப்படி வந்தது, வக்ஃபு சொத்துக்கள் தமிழகத்தில் அதே மாதிரி எப்படியெல்லாம் நடைமுறைக்கு வந்ததுங்கிற ஹிஸ்ட்ரியெல்லாம் அவர் சொல்கிறாரு. இப்பொழுது பெரும்பாலான சொத்துக்கள் யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறான். இப்போ பெரும்பாலான வக்ஃபு சொத்துக்கள் வந்து அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகளின் கையில் தான் இருக்குங்கிறத அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நம்ம இங்கே பேசியிருக்கிறோம். இப்போ அவர் கூலாக என்ன சொல்கிறாரு, கிட்டத்தட்ட 1.21 லட்சம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, இப்போ இந்த வக்ஃபு ஆக்ட் வந்தால் இந்த சொத்துக்களை எல்லாம் யார் வேணாலும் கிளைம் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் இஸ்லாமியர்களை தூண்டுறாரு. பாரு, நம்ம சொத்தெல்லாம் அபகரிச்சிருவாங்க. நம்ம இங்கே ஒரு பாபர் மசூதி கிடையாது, அது ஏற்கனவே ராம ஜென்மஸ்தான் தான் அது, அதிலே பாபர் குமட்டம் கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான். அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இப்பொழுது இந்த சொத்துக்கள் நம்ம சொத்துக்களை எல்லாம் களவாடி விடுவார்கள் ஒரு சட்டத்தின் மூலமாக அப்படின்னு பயமுறுத்துறதுக்காக அவர் சொல்லி, அதற்கு முன்னும் பின்னும் பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஆனால் அவர் இதே ஒத்துக்கிட்டது மாதிரி இருக்குது அப்படின்னு இப்பொழுது வைரல் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே இதை வைத்து இஸ்லாமிய இளைஞர்களை வந்து உன் சொத்து நாளைக்கு உன்கிட்ட இருக்காது, நம்ம முஸ்லீம்கள் சொத்து யார்ட்டையுமே நம்ம இனிமேல் வச்சுக்க முடியாது, அதை இந்த அரசு பிடுங்கிடும், நீ பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்க போற அப்படிங்கிற தூண்டுறதுக்காக தான் அவர் இதை பேசியிருக்கிறார். ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட இதை எடுத்து இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் பலமுறை சொல்லியிருக்கிறது தான், அதாவது பல சீர்திருத்த சட்டங்கள் வரும் பொழுது இப்போ இந்து மதத்திலையும் பல சீர்திருத்த சட்டங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்திருக்கு. இப்போ உடன்கட்டை ஏறுதல், அது எதனால் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னு அந்த வரலாற்றை பற்றி சொன்னீங்கன்னா அது வேற எங்கே பற்றியா கடைசியில் அங்கே போயிட்டான் பாரு சங்கி அப்படிம்பாங்க, அதை பற்றி எல்லாம். ஆனால் இந்த நடைமுறை ஒவ்வாது, இனிமேல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னப்போ ஓகே அப்படின்னா அந்த சட்டத்தை இந்துக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. பல சீர்திருத்தங்கள், அந்த சீர்திருத்தங்கள் ஏற்புடையதா, அது நம்ம கலாச்சாரத்தில் சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்துமே அப்படின்னு இருந்தால் கூட அதை ஏற்றுக்கொண்டார். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை திருமணத்தை உள்பட பல விஷயங்களை ஒரு சிலருக்கு மட்டும் விலக்கு இருந்தால் கூட பல நேரங்களில் இதை நாம் ஏற்றுக்கொண்டோம்.
ஆனால் எந்தெந்த சட்டமெல்லாம் இஸ்லாமியர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கொண்டு வரும் பொழுது அதை அந்த சமுதாயம் ஏற்க மறுப்பது ஏன் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த முத்தலாக் சட்டம் அதை கொண்டு வந்தோம். நம்ம அதை கொண்டு வரும் பொழுதே இது ஏதோ பாஜகவிற்கு அவங்களுடைய அஜெண்டால முத்தலாக் கொண்டு வரணுங்கிறதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு பிரதானமானது 3, ராமர் கோயில் கட்டணும், காமன் சிவில் கோடு, 370, அதில் 2 முடிஞ்சிருச்சு, ஒன்று தான், அதுவும் கூடிய வரையில் நடக்கும், அவ்வளோதானே தவிர முத்தலாக்கு சட்டம் கொண்டு வரணும்னா அவங்க எப்பவும் வாக்குறுதி கொடுக்கல.
370
ஆனால் இது கொண்டு வர வேண்டும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களே சொல்லும் பொழுது நான் தான் இதில் வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் இதனால் நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நம்பலை. இப்பொழுது யூபியிலேயா இருக்கட்டும், குஜராத் இருக்கலாம், பல இடங்களில் இந்த முத்தலாக்கு வந்து வேண்டுமென்னே யாராவது தலாக் பண்ணணும்னு நினச்சான்னா அவனை உடனே அந்த அங்கே இருக்கக்கூடிய பெண்களே தைரியமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். இதெல்லாம் நமக்கு வேற வழி இல்லை, இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது என்று நினைச்ச பெண்கள் இப்பொழுது தைரியமாக இது அந்த சமுதாயத்தில் ஒரு பிரச்சனையை பாருங்க. நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தா இப்போ இந்த கவர்மெண்ட் கொடுத்த தைரியம் அப்படின்னா அது போல தான் இப்பொழுது வக்பு இதுவும்.
இப்போ
இந்த வக்பு அந்த ப்ராப்பர்ட்டிங்கிறதுல அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர் கூட இஸ்லாமியர்கள் தான். இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம், இதெல்லாம் நம்ம உத்தரப்பிரதேசலாம் போய் பார்க்க வேண்டாம். இங்கே இருக்கக்கூடிய பெரம்பலூரில் ஒரு பெரிய அளவிலான இஸ்லாமியர்களும் கொஞ்சம் இந்துக்களும் போய் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டாங்க. என்ன அப்படின்னா, எங்களுடைய சொத்துக்களை எங்களால் விற்க முடியல, போய் வக்ஃபு விட்டா போய் வக்ஃபு வாரியத்தில் போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்குறாங்க.
என்ஓசி
நான் சவுதி அரேபியாவுக்கும் துபாய்க்கும் போய் கஷ்டப்பட்டு நான் வாங்கின அந்த சொத்து அப்போ வாங்கி போட்டேன், இப்போ ஏதோ ஒரு முறைக்காக நான் விற்கிறேன்னா நீ அதெல்லாம் விற்க முடியாது, அதெல்லாம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் என்று முற்றுகை இட்டார்களா இல்லையா, இது செய்தித்தாள்களில் வந்ததா இல்லையா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. இப்போ பல இடங்கள்ல எங்கள் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லி இது டாக்குமெண்ட்டே இல்லைன்னாலும் என்ஓசி இப்போ இதில் நடந்ததையும் பார்க்குறோம். திருச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தையே இப்போ எப்படி திடீர்னு அங்கே கலெக்டர் நீங்கள் என்ஓசியை வாங்க தேவையில்லைன்னு எப்படி அறிவிச்சார்? அப்போனா அதற்கான டாக்குமெண்ட்டுகள் அங்கே ஒழுங்காக இல்லை அப்படிங்கிறதுன அர்த்தம். திருநெல்வேலியிலையும் இதே மாதிரி தான் செஞ்சாங்க. இப்பொழுது பெரிய அளவிலான அவர் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் சொத்துக்கள் வந்து நம்மள்கிட்ட டாக்குமெண்ட்டே இல்லை அப்படிங்கிறப்ப, அப்படின்னா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எவ்வளோ இஸ்லாமியர்களை ஏமாற்றி இவங்க ஒர்க் ப்ராப்பர்ட்டின்னு இவங்க சேர்த்துருப்பாங்க.
அதை வச்சிருந்தோம்.
அப்படி தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மற்றவர்களுக்கோ அது கவர்மெண்ட் சொத்தாக ஒரு சிலது இருக்கலாம், ஆனால் அந்த சமுதாயத்தில் இருப்பவர்களே மிரட்டியும் கூட அவங்க வாங்கியிருப்பாங்கல்ல, அதையும் தானே பார்க்கணும். அதிலிருந்தெல்லாம் இப்பொழுது விடுதலை கொடுக்கக்கூடியது தான் அந்த புது வக்பு அந்த ஆக்டு. இதை இப்பொழுது வந்து இந்த பார்லிமெண்ட்ரி அந்த போர்டில் இருக்குது, ஆய்வு கமிட்டியில். அது சட்டமாக வந்தால் இஸ்லாத்திலே இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய சொத்துக்களுக்கு அவங்க நாளைக்கு விற்கிறதோ இல்லை வேறு யார் பேருக்காக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கோ அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படைவாத இஸ்லாமியர்களை விட்டுவிட்டு சாதாரண இஸ்லாமியர்கள் இதை புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டேட்மெண்ட் நான் பார்க்குறேன்.